Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க. இந்த சட்னி இருந்தால் இட்லியாக இருக்கட்டும் தோசையாக இருக்கட்டும் சொல்லவே வேணாம், எத்தனை வேணாலும் சாப்பிட்லாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி மிளகா எடுத்திருக்கேன். கார மிள கார சட்னி தான் இது. வரமிளகா வந்து ஒரு பத்து வரமிளகா எடுத்திருக்கேன். அதே மாதிரி அதுக்கு கலர் கொடுக்குறதுக்காக காஷ்மீரி மிளகா நான் அஞ்சு சேர்த்துருக்கேன். இது வந்து கலருக்கு மட்டும்தான், அதில் காரம் ரொம்ப இருக்காது. கொஞ்சம் புளி எடுத்திருக்கேன். ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் தாங்க, ரெண்டு கைப்பிடி அளவு இருக்கும். நல்லா உரித்து தண்ணியில் போட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம சட்னியை அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து மிளகாய் தான் அரையாது, அதனால் மிளகாயை நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரு, சின்ன ஜாரே போதும் நம்மளுக்கு. சின்ன ஜாரே எடுத்துக்கிட்டோம்னா தான் நல்லா அரையும். அதனால் நான் இன்றைக்கி சின்ன ஜாரில் தான் அரைக்க போகிறேன். இருக்கிறதுலே சின்ன ஜாரு இதுதான். இதில் ஃபஸ்ட்டு மிளகாயை சேர்த்துட்டு மிளகாய், இந்த மிளகாயும் அந்த மிளகாய் கா காரம் காஷ்மீர் மிளகாயும் இந்த சம்பா மிளகாய் ரெண்டுமே எடுத்துகிட்டு பூண்டு புளி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நான் அரைச்சிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு
ரைட்டாச்சா?
அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்து ஒரு அரை அரைச்சிட்டு வந்தோம். சின்ன வெங்காயம் சேர்த்து அதை கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கடைசியில் தான் தக்காளி சேர்க்க போகிறேன். நம்ம எடுத்த உடனே தக்காளி எல்லாம் போட்டோம்னா தக்காளி நம்மளுக்கு அரைக்கும்போது தக்காளி நல்லா அரைஞ்சிடும், இந்த இதெல்லாம் அரையாது. அதனால் இப்படி ஒன் பை ஒன்னாக ஒரு நம்ம சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு கடைசியில் தக்காளியை போட்டுட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நம்ம அரைச்சிட வேண்டியதுதான். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம தாளிக்க வேண்டியதுதாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கண்டிப்பாக நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி அதில் கடுகு உளுத்தம் பருப்பு ஒரே ஒரு வரமிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிட்டால் நல்லது தான். என்கிட்ட இன்றைக்கி கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் கருவேப்பிலை சேர்க்கலை. அவ்வளோதாங்க. அந்த சட்னிக்கு அப்படியே அந்த அரைச்சதை அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லா இதனோட ராஸ்மெல்லாம் போயிட்டு பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி, கார சட்னி. இதை செஞ்சு கூட நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட வச்சுக்கலாம். புளி சேர்த்துருக்கிறதுனால கெட்டு போகாது. வெளியில் இருந்தால் கூட நம்மளுக்கு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு நல்லா தான் இருக்கும். சூடு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இந்த சட்னி இருந்ததுன்னா சூப்பராக இருக்குங்க. இட்லிக்கோ தோசைக்கோ எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பு பத்தாதனால கொஞ்சம் நான் உப்பு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டேன். அப்புறம் பிற பத்தலை, அதனால் கொஞ்சம் சா பவுடர் சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதோட ராஸ்மல் போகிற அளவுக்கு நல்லா கிண்டிட்டு இறக்கிக்க வேண்டியதாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க, அப்படி ஒரு டேஸ்டியாக இருக்கும். இட்லிக்கு செமையாக இருக்கும். இட்லிக்கும் தோசைக்கும் எல்லாத்துக்குமே நம்மளுக்கு சட்னி சூப்பர் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர தெரியுதா? இந்த மாதிரி ஸ்டேஜில் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நிறைய செஞ்சோம்னா ஒரு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பவுலில் எடுத்து வச்சோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம நான் இன்றைக்கி இட்லிக்கு தான் செஞ்சுருக்கேன். சூப்பராக இருந்தது கார சட்னி.
இதே மாதிரி நீங்களும் இட்லிக்கு தோசைக்கு இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.